இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக பரிகார ஜோதிடர் டாக்டர் எஸ் விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா சார்?
இறைவனருள் நல்லாயிருக்கும். உலகமெங்கும் வாழும் நமது நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம் மேம்.
இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உறவுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த அங்காளி பங்காளின்னு சொல்லுவாங்க, அண்ணன் தம்பி பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க. நிறைய பேர்த்துக்கு காதல் திருமணம், காதலில் கை கூட மாட்டேங்குது, அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் அதுலேயுமே பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வீட்டிலேயே ஏதாவது எளிய தாந்திரிக பரிகாரம் இருக்கா சார்?
சரி, முதல்ல நம்ம எடுத்தோம்னா அங்காளி பங்காளி பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று ஒன்றா மேடம் கேட்டதுக்கெலாம் அட்ரஸ் கொடுத்துருவோம், அட்ரஸ் பண்ணிடுவோம். அங்காளி பங்காளி பிரச்சனைனா மேக்சிமம் போனால் எதில் இருக்கும் அப்படின்னா இடத்தகராறாக இருக்கும், சொத்து தகராறாக இருக்கும், பணத்தகராறாக இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதுக்கும் ஜாதகத்தில் இடம் உண்டுங்க. அப்போ நம்ம தாந்திரிக ரீதியான ஜோதிடத்தில் எப்படின்னா, தாந்திரிக ஜோதிடத்தில் எப்படின்னா இதுதான் அந்த சப்ஜெக்ட்னா அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயும் நம்ம டீப்பாக போயிடலாம். அப்போ அதுக்கு போய் அதுக்கான வழிபாடுகளை செய்யும் பொழுது மாற்றங்கள் உறுதியாக இருக்கிறது, இருக்கும். அப்போ அதையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதையும் பார்த்துக்கிட்டு பண்ணுறது விசேஷம். அது இல்லாமல் நீங்கள் யாரை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் யாருக்கும் எந்த கெட்டதும் செய்யக்கூடாது. அப்போ அவங்களே தப்பு செஞ்சுருந்தாலும் சுவாமிகிட்ட முறை இல்லாமல் ஒழிஞ்சு நம்ம எதுவும் தப்பு செய்யக்கூடாது யாருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இதனால் இன்னல்கள் இருந்தாலோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் நீங்கள் மனசார யாரை நினச்சிக்கணும்னா மகா காளியை மனதார நினச்சிக்கணும். அதே மாதிரி இது வந்து அமாவாசை திதிகளில் தெற்கு திசை நோக்கி அமர்ந்து, தெற்கு திசை நோக்கி அமர்ந்து யம திசைன்னு பேர். உடனே இதுக்காக தெற்குன்னா கெட்டதுன்னு நினைக்கக்கூடாது. அப்போது யம திசை நோக்கி உக்காந்து, தெற்கு திசை நோக்கி உக்காந்து மகாகாளியை நைட்டு 10 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் நீங்கள் விளக்கு தீபம் ஏற்றி, அதில் வேப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி, இரும்பு விளக்கில் வேப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி மனதார நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். வீட்டில் மகாகாளியோட திருவுருவப்படம் வைக்கலாமா? எங்கள் வீட்டிலலாம் இருக்குங்க, சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால், பயம் இல்லைன்னா வைங்க, இல்லையா விளக்கு ரூபத்தில் அம்பாளை வைங்க. வச்சுட்டு மகாகாளியை மனதார நினச்சி உம் காளி தேவியே நம்ம, உம் காளி தேவியே மகாகாளி தேவியே நம்ம, மகாகாளி தேவியே நம்மன்னு சொல்லுங்கள். இல்லை உங்கள் குருநாதர்கள் உங்களுக்குள்ள மந்திரங்கள் சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த மந்திரங்களை சொல்லுங்கள். நான் மூல மந்திரங்கள்லாம் சொல்லலை, இது எளிமையான மந்திரமாக நான் சொன்னேன். பட் இருந்தாலும் இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் எடுத்து இந்த பூஜையை பண்ணிகிட்டே வாங்க. இதை நீங்கள் செய்ய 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 நீங்கள் 6 அமாவாசை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள இதில் கருப்பு கம்பளி போட்டு செய்யுங்க, சரிங்களா? இதெல்லாம் உச்சகட்ட விஷயங்கள் நான் எளிமையாக சொல்லித்தரேன் நம்ம நேயர்களுக்காக. அப்போ நீங்கள் இதை செய்யும் பொழுது என்ன ஆகும்னா எதிரி வந்து உங்களுக்கு சும்மா இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தால் ஃபஸ்ட்டு இடைஞ்சல் நவரும், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு காம்ப்ரமைஸ்க்கு வருவாங்க. அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஒரு 10 கேட்டிருந்தீங்க 8 கிடச்சிருச்சுன்னா இப்போ சாம முடிச்சுக்கணும். இல்லை இல்லை எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா பேராசை பெருநஷ்டமாகவே முடியும். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது சம்திங் is better தான் நத்திங்னு மூவ்மெண்ட் ஆகிடுது அப்படின்னு சொன்னால் அடுத்து நீங்களும் கொஞ்சம் கார்டியல் ரிலேஷன்ஷிப்போட, அதாவது ஒரு சுமூகமான உறவுகளோட அவங்கள்ட்ட போய் முடிச்சுக்க பார்க்கணும். அடுத்தது காதல் திருமணம். நீங்கள் நல்லா பாசமாக புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. காதலிக்கலாம், 100 பேர் 1000 பேர் காதலிக்கலாம். காதல்னால ஜெயிக்க முடியுமா? காதல்னால வாழ்க்கை நல்லா இருக்குமா? இதுக்காக ஜாதகம் பார்த்தவங்க எல்லாமே நல்லா இருக்காங்களா? அடுத்து கமெண்ட்ஸ் கேட்கலாம். காதலிச்சவங்க ஃபுல்லாக திருமணம் பண்ணுறதும் இல்லை, 100க்கு 100% ஜாதகம் பார்த்து முறையாக கட்டப்பொருத்தம் பார்த்து வாழ்கிறவங்களும் இல்லை. அதுவும் நம்ம ஜனனகால ஜாதகத்திலேயே இருக்கிறது. அப்படி நீங்கள் காதல் ரீதியான திருமணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பாசமாக ஒன்று சொல்கிறேங்க. ஒன்றா காதலிக்கும் போது, காதலிக்கிறதுக்கு முன்னாடி ஜாதகத்தை எடுத்துன்னு போய் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா காதலுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கந்தர்வ மாங்கல்ய தாரணம்னு பேர். அப்போ காதலிக்கும் போது யாரும் போய் லவ் பண்ணுறவங்க போய் பார்க்கறதில்ல. அதனால தயவு செஞ்சு அது அபத்தம். அவங்க காதலிக்கிறவங்களாம் தயவு செஞ்சு காதல் பண்ணுங்கள். காதல் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்குள்ளே சண்டை வருதுன்றதுக்காக ஜாதகம் சரியில்லைன்னு தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்க தான் முதல்ல காதலே செய்வாங்க, சரிங்களா? அதனால அதுக்கெல்லாம் ஜாதகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒருவேளை காதலிச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் வரணும் அப்படின்னா அந்த மாதிரி கணவன் மனைவி வசியங்களுக்கெல்லாம் எத்தனையோ விஷயங்கள் தாந்திரிகத்தில் உண்டுங்க. அப்போது அந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்ல மாட்டோம், ஓ காதல் திருமணமா அதனால இப்படி ஆகிடுது இதனால் அப்படி ஆயிடுத்துலாம் இல்லை. கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் யாரையோ மனசில் வச்சுட்டு ஏங்க நானும் அவரும் நல்லா வசியமே சந்தோஷமாக இருக்கலாமான்னு சொல்லிலாம் தயவு செஞ்சு எங்கள் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணாதீங்க. அந்த சப்ஜெக்டில் உள்ளவங்க நம்ம கிடையாது. ஸோ கணவன் மனைவியாக இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலோ, இல்லை கணவன் மனைவியோடு சேர்ந்துருக்கும் போது இன்னொருத்தங்க சில இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு உங்கள் குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி இருந்தாலோ உங்களுடைய ஜனனகால ஜாதகங்கள் இருக்கும் பட்சத்தில் சேர்த்து வச்சிடலாம். அடுத்தது இந்த மாதிரி விஷயங்களில் சந்தோஷமாக வாழக்கூடிய விஷயங்களில் வரும்பொழுது பாசமாக சொல்கிறது என்னென்னா, எப்பயுமே பூஜை புனஸ்காரத்துக்கு நம்பிக்கை இருக்கிறவங்களா இருப்பின் பூஜை புனஸ்காரம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வச்சுக்கோங்க. பூஜைகள் செய்கிறதெல்லாம் பரிகாரம் கிடையாது. அதனால் பூஜைகள் செய்கிறதும், விநாயகர் வழிபாடு டெய்லி செஞ்சுட்டு வர்றதும், அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டுட்டே வர்றதும், வழிபாட்டில் எப்பயுமே வீட்டில் சுபிட்சமாக இருக்கணும். சிவபார்வதி வழிபாடு செஞ்சுட்டே வர வர வரவே இந்த அந்யோன்யங்கள் வீட்டில் நல்லாயிருக்கும். நிறைய கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா எம்பெருமான் ஈசன் தான். அதனால் அவரை வழிபட வழிபட சிவபார்வதி வழிபாடுகள் செய்ய செய்ய சிவமாக வழிபடுங்கள். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு கும்பிட கும்பிட சிவனும் பார்வதியும் சேர்ந்து உங்களை காப்பாற்றுவாங்க. சிவனும் பார்வதியும் சேர்ந்து உங்களை ஜெயிக்க வைப்பாங்க. இதை விடாமல் செய்யுங்க, நல்லா இருங்க.